ஆமே கொஞ்ச நாள் காத்திரு கொஞ்சம் காத்திரு ஆமே ஆட்டுக்குட்டி எங்கப்பான்னு கேட்டுட்டு மலைக்கு மேல வர்றார் ஈசாக்கு அப்பா சொல்றார் கத்தர் பார்த்து கொள்வார் இப்ப பலிபீடத்துக்கு முன்னாடி எல்லாம் ரெடியாக்கி வச்சுட்டு இப்ப ஈசாக்கின் கையை கட்டலான்னு வரும்போது அந்த இடத்துல கேட்கல அந்த இடத்துல கேட்கல கீழ ஒரு கேள்வி கேட்டலாப்பா அதுக்கான பதிலுங்க கத்தர் பார்த்துப்பான்னு ஆனா இப்ப ஏன் கையை கெட்டுறீங்க அவன் அந்த இடத்துல கேள்வி கேட்காம அந்த கடைசி வர அப்படியே கொடுத்து வெயிட் பண்றார் வெயிட் பண்றார் இன்னைக்கு இது தியானிக்கும் போது ஆண்டு ஒரு இடைப்பட்ட வார்த்தை அந்த கடைசி கொஞ்ச நேரம் அந்த கொஞ்ச நேரம் என்பது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்ல கையை கட்டுறாரு பலிபிடுத்துல படுக்க வைக்கும் போது எல்லா நம்பிக்கையும் இழந்து போகிற அந்த நேரத்துல தான் ஈசாக்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் தன்னை அர்ப்பணித்து தைரியமாய் கொடுக்கிறான் அந்த கடைசி நேரத்தில் அவனுடைய அர்ப்பணிப்பின் முடிவு எப்படி இருந்தது தெரியுமா எதை காய் காத்திருந்தானோ அதை அவன் கண்களிலே ஆமே இன்னைக்கு இந்த வார்த்தையை சில உள்ளத்தோடு கத்தர் பேச விரும்புகிறார் நெருங்கி வந்துட்டே நீ இனி ஒரே ஒரு காரியம் லைஃப்ல நடக்கணும் இந்த காரியத்தை உன்னை சந்திக்க வைக்கிறார் இந்த இடத்துல நீ மலை விட்டு இறங்கிறாத இருந்து மலையை விட்டு நீ இறங்கிறாத இனி கொஞ்ச நாள் நீ பொறுத்திருப்பா உன் கண்களிலே காண வேண்டியதை கத்தர் காண பண்ணுவோம் காத்திரு நீ காத்திரு பொறுத்திரு கொஞ்சம் பொறுத்திரு அவர் மேல் நம்பிக்கையாயிரு காரியம் வாய்க்கும்